Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ரீல்ஸ். அப்படியே கண்ணில் இருந்து தண்ணி வழியுது, அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறாங்க. அந்த கண்ணை பார்க்கும்போதே அந்த ஃபீலிங்ஸ் வந்து அவங்க மனசில் இருக்க அந்த ஃபீலிங்ஸ் வந்து அந்த கண்ணு வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுச்சு. உண்மையாக வீடியோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி அந்த பாக்ஸ்குள்ளேருந்து ஒரு லெட்டரை எடுத்து நம்மளோட Lakshmi பிரியா வந்து பார்க்குறாங்க. லெட்டராக ஃபோட்டோவான்னு தெரியல, பார்த்து அதை ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டு சிந்துறது அப்படிங்கிற மாதிரி, காலங்கள் தோறும் காத்திருப்பேன் அப்படின்ட்டு அந்த பேக்ரவுண்ட் சாங்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அவங்களோட அந்த காஸ்டியூம், ஹேர் ஸ்டைல் உண்மையாக வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த காலத்தில் இந்த ஓல்டு ஹீரோயின்ஸ் எல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல், நீட்டு புட்டு, பின்னி தலையை வாரி முன்னாடி விட்ட ஜடை, சைட் ரோஸு அப்படின்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. ஒரு ஓல்டு ஹீரோயின் பார்த்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க எல்லாத்த விட அல்டிமேட் அப்படின்னா அவங்களோட ஐஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் தான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வாவ் அப்படிங்கிற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ரீல்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேப்ஷனில் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காத்திருப்பேன் அப்படின்னு யாருக்காகவோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரீல்ஸாக இருந்தாலும் யாரோ ஒரு என்ன சொல்கிறது, யாரோ ஒரு பர்சனுக்காக காத்திட்ருக்க போகிறாங்க. அது எந்த பர்சன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது அவர் ஒரு லக்கியான ஒரு பர்சனாக தான் இருப்பார் கண்டிப்பாக.